காரிருள் நேரத்தில கடுங்குளிர் வேளையில வானெங்கும் கேட்கிறதே ஆனந்த சங்கீதமே. காரிருள் நேரத்தில கடுங்குளிர் வேளையில வானெங்கும் கேட்கிறதே ஆனந்த சங்கீதமே. பாவத்தின் அதிகாரம் பறந்தோடி போக பேரின்ப நற்செய்தி புவியெங்கும் வீச பிறந்தாரையா மண்ணுல இயேசு சாமி. மனுஷனாக நமக்காய் பிறந்தாரையா, பிறந்தாரையா மண்ணுல இயேசு சாமி. மனுஷனாக நமக்காய் பிறந்தாரையா. காரிருள் நேரத்தில கடுங்குளிர் வேளையில வானெங்கும் கேட்கிறதே ஆனந்த சங்கீதமே.
ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதத்தின் சிறப்பு என்னவென்றால், தாவீது என்பவர் இஸ்ரவேல் தேசத்தின் அரசர். அவர் ஒரு நாட்டின் மீது போர் தொடுத்து போகும்போதோ அல்லது இன்னொரு எதிரி நாடு இஸ்ரேல் மக்கள் மீது போர் தொடுத்து வரும்போதோ அவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், அரசனுக்கு பாதுகாப்பு வேண்டும், போருக்கு போகிற படை வீரர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். இந்த வசனங்களை நன்கு கவனித்து பாருங்கள்.
சமாதானமான வாழ்வை கொண்டு வந்தீரே, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கோடார்பள்ளி திருச்சபை மக்களையும் திருச்சபையின் பொறுப்பாளர்களையும் குருசேகர பொறுப்பாளர்களையும் உமது பரிசுத்த கரத்தில் ஒப்புக்கொடுக்கிற வார்த்தையை நாம் தியானித்து மகிழ்ச்சியான இந்த நேரத்தில் ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதமான நேரத்தில் சிலுவை கொடி ஏற்றி வைத்து இந்த நிகழ்வை நிறைவு செய்யும்.
இந்த சிலுவையின் கயிறை தொடுகிற அந்த குடும்பத்தோடு உம்முடைய பிரசன்னம் தங்கட்டும். இயேசுவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறோம் அருள் நிறைந்த கடவுளே, ஆமென்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய திருப்பெயருக்கு மாட்சிமையாக கிறிஸ்து என்னும் மேசியா பிறக்கிறார் என்பதை அறிவிப்பதற்கு அடையாளமாக இந்த சிலுவை கொடியை ஏற்றி வைக்கிறோம். கடவுளின் திருப்பெயருக்கு மகிமை உண்டாகட்டும். மணி ஐயாவுடைய குடும்பத்தோடு கர்த்தராகிய கிறிஸ்து எந்நாளும் தங்கியிருந்து அவருக்கு பூரண சுகத்தையும் பலத்தையும் எப்போதும் கொடுக்கட்டும். ஆமென்.
Katne kan mau dei pakan. Namaste, namaste. Deva, Deva. Saranam, saranam.
கந்த துணி கோலமா, கண்ணுக்கு லட்சணமா, கன்னி மரி மடியில, மந்தைக்கு மத்தியில, விசுவாசி நம்மையும் விண்ணகம் சேர்த்திட, சமாதான சந்தோஷம் பூமியில தங்கிட.
எனக்காக, மீட்பராக, மீட்டெடுக்க.
மபமகாரி.